மிஸ்ஸஸ் வில்சன் அப்படின்ற ஒரு பாட்டி ஒருத்தங்க ஒரு இடத்துல நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருக்காங்க ஆனால் அவங்க நிற்கிற இடம் எந்த இடம்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் அது வேற எதுவும் இல்லை ஒரு ஏர்போர்ட்ல தான் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்னடா அது பார்க்கறதுக்கு இவ்வளோ ஏழையா இருக்காங்களே ஆனால் ஏர்போர்ட்ல நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க எதுக்காக நின்று வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்ல வர்றவங்க போறவங்களாம் ஒரு மாதிரியாவே பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க சரி இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த சென்சார் உள்ள இடத்தை வந்து கிராஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா கையில ஏதாவது வந்து பொருள் இருந்ததுன்னா சென்சார் ஒலி எழுப்பும் அபாயகரமான பொருள் இருந்ததுன்னா அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த பாட்டி வந்து கிராஸ் பண்ணும்போது அந்த இடமே பயங்கரமாக அலற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது கொய் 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 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா செக்யூரிட்டிஸ்லயும் ஓடி வராங்க இந்த பாட்டி கிட்ட ஏதோ வந்து அபாயகரமான பொருள் இருக்குது பாட்டி உங்களை செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு டிரெக்டரை வச்சு செக் பண்ணுறாங்க அப்படி செக் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஷூக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா சாக்ஸ்ல ஒரு மெட்டல் வந்து வச்சிருக்காங்க அதை எடுத்து பார்த்தா அது ஒரு சாவி அந்த சாவியை அவங்க எதுக்காக அந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு எப்பயுமே எங்க வீட்டு சாவியை வந்து தோக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நான் தான் வச்சிருப்பேன் நான் வந்து வெளியில வச்சிருந்தேன் அப்படின்னா நிறைய டைம் வந்து சாவிய தொலைச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிரமமா இருக்கும் அதனால தான் இந்த சாவியை எப்பயுமே நான் என்னோட சாக்ஸ்ல வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிக்கெட்டை கையில கொடுத்துட்டு அவங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டி அந்த இடத்துட்ட வந்து கிராஸ் பண்ணி சரி வேற எங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து திடீர்னு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆயிட்டு இருக்கிறத பாத்துட்டு சரி இவங்க கூட தான் பிளேட் ஏற போமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கூட்டத்தை பார்த்து வந்து போறாங்க ஆனா இந்த பாட்டி நின்று நின்று திரு திரு முழிச்சதை பார்த்துட்டு இன்னொரு பையன் ஒருத்தன் ஓடி வந்து பாட்டி நீங்க வந்து பிளைட் ஏற போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி நல்லாவே தெரியுது டிக்கெட்டை கேள்வி வச்சுட்டு இருக்கீங்க ஆனா இவங்க வந்து வெளியில போற ஆளுங்க எல்லாரும் இருந்து இறங்கி வெளில போறாங்க இவங்க கூட போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்றான் ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த பையன் சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா பாட்டி மறுபடியும் வந்து வேற இடத்துக்கு வந்து போய் ஃப்ளைட்டுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க ஸோ அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியோட கை கால்லாம் நடுங்குது ஏன்னா அவங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டுக்கு போகிறது அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நர்வஸாகவே இருக்குது இதை கவனிச்சா பக்கத்தில் இருந்த ஒரு இளைஞர் ஒருத்தர் பக்கத்தில் அந்த பாட்டி கிட்ட வந்து என்ன பாட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன் வந்து பயப்படுறீங்க அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குப்பா அப்படின்றாங்க பாட்டி இதுக்கெல்லாமா பயப்படுது நம்ம பஸ்ஸில் போனால் வந்து எப்படி போவோமோ அதே மாதிரி தான் ஒரு டைம் ஏறி உட்காந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சோ அந்த ஒரு தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையில வச்சிருந்தா அந்த டிக்கெட் வந்து கீழே விழுந்துருது சரின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை வந்து எடுத்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி வந்து அந்த இளைஞர் வந்து பாக்குறாரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு என்ன பாட்டி நீங்க தான் இதில் போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அமேசிங்னஸை வந்து அவருக்கு கிரியேட் ஆகிடுது ஆமாம்ப்பா நான் தான் போறேன் அப்படிங்கும்போது பாட்டி நீங்க உண்மையுமே வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை அந்த பாட்டி கிட்ட வந்து கொடுத்துட்டு சரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து வரும் அதுக்காக காத்துருங்க அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இங்கேருந்து வந்து போகலாம் எல்லாரும் போவாங்க எழுந்துச்சி அப்போ கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து வர ஆரம்பிக்குது அதுக்கப்புறமா அந்த பாட்டி என்ன பண்றாங்க எல்லாரும் கூட போறாங்களே அவங்க கூட வந்து பின்தொடர்ந்து போறாங்க அந்த ஒரு தருணத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது வந்து வெல்கம் பண்ணுவாங்க இல்லையா அந்த கேர்ள்ஸில் ஒரு பொண்ணு வாங்கம்மா வெல்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அப்போ உங்க டிக்கெட்டை காட்டுங்க செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்கும்போது அவங்களுக்கே வந்து ரொம்ப அமேசிங்னஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணுறச்சு அது நமக்கே ஆச்சரியத்தை உண்டாக்குற மாதிரி வந்து இந்த டிக்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க அது வேற எந்த இடமும் இல்லை இந்த பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் வந்து போவாங்க பார்த்தீங்களா பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து தனக்குன்னே ஒரு இடத்த வந்து பிக்ஸ் பண்ணி அதுக்காக வந்து எவ்வளோ சலுகைகள்லாம் வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு சலுகைகளா வந்து வாழ அந்த பிளைட்ல போற கொஞ்ச நேரத்திலேயே வந்து அனுபவிப்பாங்க அந்த ஒரு இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வந்து டிக்கெட் எடுத்திருக்காங்க இதை கேள்விப்பட்ட மத்த பேசஞ்சருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆச்சரியத்தை வந்து கிரியேட் பண்ணிடுது சோ இப்ப புரியுதா அந்த டிக்கெட்ல வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்த மாதிரி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் பெண் வந்து பாத்தீங்கன்னா வச்சிடறாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ மேடம் இங்க வாங்க என்னது ஒரு புவரான ஒரு பாட்டியை கொண்டாந்து என்னோட பக்கத்துல வந்து உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சார் உங்களுக்கு சீட்டுக்கு பக்கத்தில் தான் இவங்க புக் பண்ணிருக்காங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களை தான் உட்கார வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா என்னாலலாம் இவங்க கூட வந்து உட்கார முடியாது என் பக்கத்துல உட்கார்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் அவங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் மட்டும்தான் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும் இந்த மாதிரி ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களை என் கூட உட்கார வச்சீங்க அப்படின்னா என்னோட வந்து கெப்பாசிட்டி குறைஞ்சிடும் அதனால் வந்து நான் இங்கேருந்து மூவ் ஆகணும் இல்லாட்டி வந்து இவங்களும் இங்கேருந்து வந்து மூவ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கர வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளைஞன் ஒருத்தர் வந்து வந்து பேச ஆரம்பிக்கிறாரு அவர் வேறு யாரும் இல்லை அந்த பாட்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தைரியமாக சொன்னார் பார்த்தீங்களா அதாவது வந்து ஃப்ளைட்டில் இதுதான் போகிறீங்களா ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் கேட்டார் பார்த்தீங்கன்னா அதே ஒரு இளைஞர் தான் சார் என்ன சார் இப்படி வந்து பேசுறீங்க இது உங்க பெத்த அம்மாவா இருந்தா இப்படி பேசுவீங்களா அவங்களுடைய முகத்தை பார்த்து கூடுமா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேச தோணுது அவங்களோட கண்களை பாருங்க சார் அவங்க இதுதான் வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு வயசான பெண்மணியை பாட்டு இந்த மாதிரி வந்து பேசுறீங்களே நாளைக்கு இதே நீங்க வயசானதுக்கு அப்புறம் ஒருத்தர் உங்களை பார்த்து சொன்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுன்றதை நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அட்வைஸ் பண்றாரு அந்த இளைஞர் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரி நான் பேசுறது வந்து தவறு தான் பிரச்சனை இல்ல இவங்க எங்கேயோ உட்காரட்டும் வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியோட வில்சன் பாட்டியோட கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு நீங்க எங்கேயே இருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இப்போ மத்த பிசினஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டியே வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க என்னடா அது அந்த பாட்டி இந்த இடத்துல உட்காந்து மிகப்பெரிய இடத்துல உட்காந்து வந்து டிராவலிங் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோ அந்த ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேசஞ்சரோட கண்களும் வந்து அந்த பாட்டியே தான் வந்து பாத்துட்டு இருக்காங்க இந்த ஒரு தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு வந்து கொஞ்சம் வந்து பதட்டமாவே இருக்குது அந்த பதட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டி தன்னுடைய கையில வச்சிருந்தா அந்த பர்ஸை வந்து கீழே போட்டுறாங்க அந்த பர்ஸ்ல இருந்து வந்து ஒரு சின்ன போட்டோ வந்து கீழே விழுவுது அதை பார்த்தா ரொம்ப நாளா பாதுகாத்து வச்சிருக்கிற போட்டோ மாதிரியே தெரியுது அப்போ அந்த பிஸ்னஸ் வந்து அந்த போட்டோவை எடுத்து என்ன பாட்டி இது ரொம்ப நாளா நீங்க யாரையோ பாதுகாத்து வச்சிருக்கிற மாதிரியே வந்து இருக்குது ரொம்ப பழைய போட்டோ மாதிரியே வந்து தெரியுது இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பாட்டி கிட்ட வந்து கேட்கும் இதுதான் வந்து எங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க ஆனா போட்டோவில் பாக்குறதுக்கு உங்க பையன் பயங்கர ரிச் மாதிரி வந்து தெரியுது இப்படி இருக்கும்போது உங்க தான் வந்து இந்த டிக்கெட்டை எடுத்து கொடுத்து கொடுத்தாரா இப்போ உங்க பையன் எங்க இருக்காரு என்ன பண்றாரு ஏன் உங்க பையன் நல்லா தானே இருக்கிற மாதிரி தெரியுது அப்படி இருக்கும்போது உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் ஏன் இப்படி இருக்குது உங்க பையன் உங்களை கண்டுக்கலையா என்ன ஆச்சு நடந்த நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது அந்த பாட்டியோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்குது அதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த வில்சன் பாட்டி அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா அவங்க சின்ன வயசா இருக்கும்போது அதாவது ஒரு பத்து வயசு இருக்கும்போது அவனுடைய சித்தி அதாவது வந்து வில்சனுடைய சித்தி வந்து வில்சனை வந்து ரொம்பவே குடும்பப்படுத்திட்டு இருப்பாங்களாம் வில்சன் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு சின்ன தம்பி ஒரு அண்ணன் ஒருத்தன் சின்ன தம்பி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனநலம் சரியில்லாதவன் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா இந்த மூணு பசங்க மேலேயும் ரொம்பவே பாசம் வச்சிருப்பாரு குறிப்பா சொல்ல போகணும் அப்படின்னா நம்ம வில்சன் மேல ரொம்ப ரொம்ப பாசம் அதிகமாவே வச்சிருப்பாரு அந்த ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வில்சனோட சித்தி வந்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வில்சன் வந்து எப்போ பார்த்தாலும் குடும்பப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க நீ வந்து பிறந்ததே வந்து தப்பு எதுக்காக நீ வந்து சாக மாட்டேன்ற நீ இதை வீட்டை விட்டு ஓடி போய்டு நீ இருந்தாவே வந்து எங்களுக்கு தொல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு வில்சனை எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்போ வில்சன் யோசிச்சு பார்ப்பாங்க நம்மளுடைய பெத்த அம்மாவா இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்களா இதுவே ஒரு சித்தி என்றதால தானே இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு வில்சன் தன்னுடைய கண்ணு கண்களை வந்து தொடச்சிக்கிட்டு திட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்சனுடைய அப்பா அந்த இடத்துல உள்ள நுழைஞ்ச உடனே ஏன் எப்போ பார்த்தாலும் என் பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்க நீ ஒரு சித்தி கொடுமை பண்றது வந்து எங்க பார்த்தாலும் நடக்கும் அப்படின்றது வந்து வாஸ்தவம் தான் அதுக்காக என் பொண்ணு ரொம்ப ரொம்ப ஓவரா வந்து பேசிக்கிட்டே இருக்க உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வில்சனை தூக்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாரு அப்ப வந்து பாத்தீங்கன்னா வில்சனோட கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்டுது அப்ப வில்சனோட அப்பா கண்ணீரை தொடக்கிறாரு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாட்கள் அப்படியே கடந்து செல்ல ஆரம்பிக்குது வில்சன் வந்து ஒரு இளம் பெண்ணா பருவம் அடையறாங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் நடக்குது அப்போ வீட்டுக்கு ஒரு ஆளு வந்து பாத்தீங்கன்னா போர்ல கலந்துக்கிறதுக்காக அங்க கூப்பிடுவாங்க அந்த போருக்கு வில்சனுடைய அப்பாவும் வந்து போறாங்க அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வில்சனுடைய அப்பா எப்ப திரும்பி வருவாரு நம்ம அப்பா எப்ப மீட் பண்ணி சந்தோஷமா ஓடி போய் கட்டி பிடிக்கலாம் சொல்லிட்டு வில்சன் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு நேரத்துல ஒரு செய்தி ஒண்ணு வருது வில்சனுடைய அப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனா வில்சன் வந்து எதிர்பார்த்தது என்ன தன்னுடைய அப்பா வந்தா ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகலாம் சொல்லிட்டு ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வில்சன் வந்து கட்டி அழுக முடியும் ஆனா அவரு அது வந்து அந்த வில்சனோட அப்பாவுடைய பணத்தை மட்டும் தான் கட்டி அழுக முடியும் ஏன்னா போர்ல வந்து அவர் இறந்து போயிட்டாரு அவருடைய டெட் பாடி தான் இங்கே வந்துட்டு இருக்கு அப்படின்ற செய்தி தான் அது அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய அப்பாவோட பணம் அங்க வருது அதுக்கப்புறம் பயங்கரமா கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க தனக்குன்னு இருந்தது தன்னுடைய அப்பா ஒருத்தங்க தான் ஆனா அவங்களும் வந்து இப்ப போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க இத்தோட வில்சனுடைய அப்பாவோட பாடி வந்து அடக்கம் பண்ணிடுறாங்க இதுக்கப்புறம் வந்து வில்சனுக்கு யாருமே சப்போர்ட் இல்ல அப்படின்றதால சித்தி குடமை ரொம்பவே அதிகமா போயிடுச்சு இத்தோட வந்து அவங்க சித்தி ரொம்ப ரொம்ப கொடுமை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதோட மட்டும் இல்லாம வில்சனுக்கு தன்னுடைய அப்பா ஒருத்தர் தான் சப்போர்ட்டா இருந்தாரு அவரும் போயிட்டாரு இனி நாம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு எப்ப பார்த்தாலும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படி ஒரு நாள் யதார்த்தமா போகும்போது ஒரு பார்க்ல ஒரு பையன் ஓடி வந்து திடீர்னு ப்ரொபோஸ் பண்றான் உங்களை எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போச்சு உங்களை ரெண்டு நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாமலேயே தான் வந்து என் என்ன லவ் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்பதமா அப்படின்னு சொல்லி சொல்றான் அவன் பேர் ஜாக்கு சரின்னு சொல்லிட்டு வில்சனும் வந்து ஒத்துக்கிறாங்க இப்படி இவங்களுடைய காதல் வந்து மலர்ந்துகிட்டு இருக்குது அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வில்சன் தன்னுடைய காதலனான ஜாக்கை வந்து வீட்டுக்கு வர வைக்கிறாங்க பட் வீட்டுக்கு உள்ளே வந்துடாத நீ வெளியில் வந்து என்னை கூப்பிடு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பக்கத்தில் ஒரு நல்ல இடம் இருக்குது அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிக புகைச்சல் அந்த இடத்துல இருந்து வர ஆரம்பிக்குது அதுவும் அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து இப்ப வில்சனுக்கு வந்து அது தெரிஞ்சிருது தெரிஞ்சது இது நம்ம வீட்டுல இருந்து புக வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வில்சனும் வில்சனோட லவரும் வந்து ஓடி போய் அங்க போய் பாக்குறாங்க வில்சனுடைய சித்தி வந்து ஒரு வாரமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க அந்த நேரம் பத்து என்ன சித்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் வீடு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அது நம்ம உன் தம்பி வந்து அந்த லூசு பையன் இருக்கானே அவன் தான் பத்த வச்சு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம ஜாக் வந்து பாத்தீங்கன்னா வந்து உள்ள ஓடுறான் அதாவது வந்து வில்சனோட லவர் உள்ள ஓடி போய் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முயற்சி பண்ணி பார்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு மொத்தமா எரிஞ்சு கீழே விழுந்துருது அதுல வில்சனுடைய லவரும் செத்து போயிடுறான் வில்சனுடைய அண்ணனும் தம்பியும் வந்து இறந்து போயிடறாங்க இப்ப வில்சன் மட்டும் தான் இருக்காங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சித்தியோட கொடுமை இந்த வீடு எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுது ஏன்னா நீ வந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சு உங்க அப்பா இறந்து போயிட்டாரு இப்போ உன் தம்பியும் உன் அண்ணனும் இறந்து போயிட்டாங்க பத்தாவதுக்கு வீடு எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கொடுமையான வார்த்தைகளால வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நம்ம வில்சனுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி காத்திருக்குது அது வேற எதுவும் இல்ல நம்ம பிரெக்னடா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க எஸ் அவங்க வந்து பிரெக்னடா இருக்காங்க வில்சனுக்கு வந்து இப்ப ஒண்ணுமே புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாட்கள் கடந்து செல்லுது வில்சனுக்கு ஒரு அழகான பையன் ஒருத்தன் பிறக்கிறான் என்னாலே வந்து எங்க அம்மா எங்க சித்திட்டு இருக்கிற கொடுமையை வந்து தாங்க முடியாம வந்து சகிச்சுட்டு இருக்கேன் இதுல நீ வேற வந்துட்ட அப்படின்னா நீ வந்து இந்த சித்திகிட்ட வந்து கொடுமை வாங்குறதுக்கு வந்து வந்துட்டியா அதனால நீ வந்து என்னோட வந்து இந்த கொடுமை எல்லாம் முடிஞ்சு போட்டோம் நீ இந்த இடத்துல இருக்க வேண்டாம் அந்த பையனை கொண்டு போயிட்டு ஒரு அனது ஆசிரமத்தில் போயிட்டு சேர்த்துட்டு வந்துடுறாங்க அப்படியே வந்து நாட்கள் கடந்து செல்ல செல்ல வில்சனுடைய சித்தி வந்து இறந்து போயிடுறாங்க இப்போ வில்சனுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை தான் சித்தி இருந்த வரைக்கும் வந்து பிரச்சனை அப்படின்றதால தான் வில்சனுடைய பையனை கொண்டு போயிட்டு அனாத ஆசிரமத்தில் சேர்த்தாங்க இப்போ சித்தியே இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம நம்ம பையனை வந்து கூட கூப்பிட்டு வந்து ஆதரவாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்த அதே ஆசிரமத்துக்கு வந்து போகிறாங்க ஆனால் அங்கே அந்த பையன் இல்லை அந்த பையனை யாரோ தத்தெடுத்துட்டு போயிடுறாங்க இதுக்கப்புறம் வில்சனுக்கு வந்து ஒரு ஏமாற்றமாக போயிடுது நம்ம பையனை எப்படியாவது தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை சத்தியநாதன் வந்து எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்தில் கேட்கும் அவங்க ஒரு அட்ரஸ் வந்து தராங்க அந்த அட்ரஸ்ல போயிட்டு விசாரிச்சா ஆனா அவங்க இல்ல அங்க இருந்து வேற இடத்துக்கு எங்கேயோ ஷிப்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்டு நம்ம வில்சன் பயங்கரமா வந்து அழுகுறாங்க ஐயோ என் பையன் வந்து வேற எங்கேயோ போயிட்டா நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அவங்க வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து கேள்விப்பட்டேன் அதனால வந்து நீங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க போறாங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க போனதுக்கு அப்புறமும் அவங்க வேற இடத்துக்கு ஷிப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இப்படியே நாட்கள் கடந்து செல்ல செல்ல அவங்க அவங்க கிழவியாவே ஆயிடுறாங்க கடைசி வரைக்கும் அவங்க பையனை கண்டுபிடிக்கவே முடியல இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த வில்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசாகி போயிடுது ரொம்ப கிழவியாகி போயிடுறாங்க ஆனா தன்னுடைய பையனை தேடுற அந்த ஒரு தருணத்தை வந்து விடவே மாட்டேன்றாங்க தன் பையன் எப்படியாவது வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ரோடா வந்து அலைஞ்சு தேடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அப்போ ஒரு டீம் வந்து காப்பாத்துது அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறக்கட்டளை அந்த அறக்கட்டளை வந்து கேள்வி கேட்கறாங்க ஏமா வந்து நீங்க ரோட்ல மயங்கி விழுந்துருக்கீங்க உங்களுக்கு யாரும் இல்லையா கூட யாரும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு விவரத்தை எல்லாத்தையும் கேட்கும் போது இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நான் என் பையனை வந்து தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த வயசான காலத்துல நீங்க ஒண்ணு தேட வேணா எங்க அறக்கட்டளை மூலமா நாங்களே உங்களுக்கு உங்க பையனை தேடி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு அவங்கள தேட சொன்னா அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எங்கெங்கெல்லாம் போய் முட்டி மோதணும் எல்லா இடத்துலயும் போய் அலசி ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க உங்க பையன் வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடுச்சு உங்க பையனை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க பிளைட்ல வந்து டிராவல் பண்ணும் அதனால இந்த பிளைட்ல இந்த இடத்துக்கு நீங்க இந்த நேரத்துக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு வந்து அந்த டிக்கெட்டையும் அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மொத்த ஸ்டோரியை வந்து சொல்றாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞர் ஒரு கேள்வி கேக்கிறாரு அப்படின்னா உங்க பையனை நீங்க மீட் பண்றதுக்கு தான் போறீங்களா உங்க பையன் என்னவா இருக்காரு எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி கேட்கறாங்க அடுத்து அவங்க சொல்றது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கிரியேட் பண்ணுது எஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நான் என் பையன் வந்து தான் வேலை செய்யறாரு அதுவும் ஒரு பைலட்டா இந்த பிளைட்டை வந்து வேலை ஓட்டிக்கிட்டு போறதே வந்து என் பையன்தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் எல்லாரோடைய எல்லாருடைய கண்கள்லயும் கண்ணீர் வழியுது என்ன பாட்டி சொல்றீங்க இந்த பிளைட்டை ஓட்டுற அந்த பையன்தான் வந்து உங்களுடைய பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும் போது அப்போ உங்களுடைய பையன் வந்து ஒரு பைலட்டுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாதாரணமாக சொல்றீங்க அது உங்க பையனுக்கு தெரியாதா அப்படிங்கும்போது நான் இவ்வளோ நாளாக என் பையனை தேடிக்கிட்டு இருந்தேன் அவங்க அந்த அரைக்காட்டலை மூலயமா எடுத்துக்கிட்டேன் டிக்கெட் மூலயமா தான் என் பையனே நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பணிப்பெண் அதாவது வந்து அந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா கண்கள்ல இருந்து கண்ணீர் அப்படியே தொடச்சிக்கிட்டு நேராக ஓடி போயிட்டு அந்த பைலட்டு கிட்ட வந்து சொல்றாங்க சார் இது வரைக்கும் உங்க அம்மாவை வந்து நீங்க பார்க்க பார்த்தா வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா மேல ரொம்ப கோபமா இருந்தீங்க இல்ல அவங்க அம்மா வந்து இங்க பிளைட்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க முதல்ல வந்து அவர் கோவப்படுறாரு கோவப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன அந்த ஸ்டோரி மொத்தத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பைலட் கிட்ட வந்து சொல்றாங்க அதை கேட்ட உடனே அவருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா கொட்ட ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மைக்கை எடுத்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு அதுல முதல் வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு அதை கேட்ட உடனே நம்ம வில்சனுடைய கண்ணுல இருந்து பயங்கரமா கண்ணீர் தார ஆசையாக கொட்டுது அது மட்டும் இல்லை அந்த பிஸ்னஸ் மேன்ஸு அதே மாதிரி அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண எல்லாரோடைய கண்கள்லையும் கண்ணீர் தார தரையாக கொட்டுது இதனால் வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து ஏற்றத்தாலும் வந்து வச்சுருந்துட்டேன் ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க ஏன்னா உங்கள் மகன் உங்கள் பக்கத்திலே வந்து இருந்துகிட்டு இருக்கேன் இந்த ஃப்ளைட்டு ஏறி இறங்கினதுக்கு அப்புறம் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுறாங்க அப்படியே ஃப்ளைட் வந்து போயிட்டே இருக்குது இதெல்லாம் கேட்ட நம்மளுடைய வில்சன் பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் தார தரையாக கொட்ட கொட்ட கண்ணீர் அப்படியே வந்து தொடச்சி முடிக்கிறாங்க ஃப்ளைட்டும் வந்து இறங்க இறங்கிடுச்சு உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு அந்த கேப்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து அந்த டோர் வச்சிருப்பாங்களே அந்த டோரும் ஓப்பன் ஆகுது அந்த பைலட்டும் ஓடி வந்து தன்னுடைய அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி வந்து அழுகுறாரு இதுக்கப்புறம் உங்களை நான் பிரிஞ்சு வந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரி வந்து முடியுது இந்த ஸ்டோரி உண்மையுமே உங்களை வேற லெவலில் இன்ஸ்பைட் பண்ணிருந்தது அப்படி நீங்கள் நினச்சீங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க இந்த ஸ்டோரியை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வச்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்